செய்திகள் வாசிப்பது நித்யா. ஆபரண தங்கத்தின் இன்றைய விலை நிலவரம். தங்கத்தின் விலை ரூபாய் 60,000 தாண்டியது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவரனுக்கு ரூபாய் 600 உயர்ந்து சவரன் 60,000 தாண்டியது. ஆபரண தங்கம் ஒரு கிராம் ரூபாய் 7,525க்கும் சவரன் ரூபாய் 60,200க்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. சில்லறை வர்த்தகத்தில் ஒரு கிராம் வெள்ளி விலை மாற்றமின்றி ரூபாய் 104க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கதிர் ஆனந்த் ஆஜர். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் திமுக எம்பி கதிர் ஆனந்த் ஆஜர். கதிர் ஆனந்துக்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடத்திய அமலாக்கத்துறை சுமார் ரூபாய் 14 கோடி பறிமுதல் செய்தது. பணம் பறிமுதல் செய்யப்பட்டதை தொடர்ந்து ஆஜராக அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருந்தது. மருது சகோதரர்கள் உருவ சிலைகளுக்கு அடிக்கல் நாட்டிய முதல்வர் ஸ்டாலின். காரைக்குடியில் பகுத்தறிவு கவிஞன் முடியரசனுக்கு ரூபாய் 50 லட்சத்தில் சிலைக்கு அடிக்கல். ரூபாய் 50 லட்சத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாளுக்கு வேலி அம்பலத்தின் உருவ சிலை திறப்பு. வேலியே பயிரை மேய்வது போல் காவல்துறையினர் குற்ற செயல்களில் ஈடுபடும் வழக்கை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து. தனியார் நிறுவன ஊழியரை காரில் கடத்தி ரூபாய் 20 லட்சம் பறித்த வழக்கு. சிறப்பு உதவி ஆய்வாளர் ராஜா சிங், வருமான வரித்துறை அலுவலர் தாமோதரன் ஜாமீன் கோரி மனு. வழக்கில் விசாரணை இன்னும் நிறைவடையவில்லை என காவல்துறை தரப்பில் வாதம். மேலும் ஒரு சிறப்பு உதவி ஆய்வாளர் கைது செய்யப்பட்டிருப்பதால் விசாரணை நடத்த வேண்டி உள்ளது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வரும் 25ஆம் தேதி இங்கிலாந்து இந்தியா மோதும் T20 போட்டி நடக்க உள்ள நிலையில் பறக்கும் ரயில் சேவையில் மாற்றம். கடற்கரையிலிருந்து வேளச்சேரிக்கு இரவு 9:50க்கு புறப்படும் ரயில் 10 மணிக்கும், இரவு 10:20க்கு புறப்படும் ரயில் 10:30 மணிக்கும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. வேளச்சேரியிலிருந்து கடற்கரைக்கு இரவு 10 மணிக்கு புறப்படும் ரயில் சேப்பாக்கத்தில் 10 நிமிடம் நிற்கும். 10:27 இரவு முதல் 10:37 மணி வரை என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிவில் சர்வீஸ் தேர்வு தேதி அறிவிப்பு. சிவில் சர்வீஸ் தேர்வுகளுக்கு வரும் பிப்ரவரி 11ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். 979 காலி பணியிடங்களுக்கு சிவில் சர்வீஸ் தேர்வு மே 25ஆம் தேதி நடைபெறும். கூடுதல் விவரங்களுக்கு www.upsc.gov.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம் என்று UPSC தெரிவித்துள்ளது. பொறியியல் கல்லூரிகளுக்கு அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் எச்சரிக்கை. பொறியியல் கல்லூரிகள் தேவையான தகவல்களை அளிக்காவிட்டால் அதன் அங்கீகாரம் எந்த அறிவிப்புமின்றி சஸ்பெண்ட் செய்யப்படும் அல்லது திரும்ப பெறப்படும் என்று அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் பிரகாஷ் எச்சரிக்கை தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக மானியக்குழு மற்றும் அகில இந்திய தொழில்நுட்ப குழு விதிகளின் 6வது அல்லது 7வது சம்பள கமிஷன் நிர்ணயம் செய்த ஊதியத்தை ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
கொல்கத்தா பயிற்சி மருத்துவர் பாலியல் வழக்கில் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை விதிக்க கோரி மேற்கு வங்க அரசு தாக்கல் செய்த மனு ஜனவரி 27ஆம் தேதி விசாரிக்கப்படும் என்று கொல்கத்தா உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இவ்வழக்கை அரிதிலும் அரிதான கொலை குற்றமாக கருத முடியாது என்பதால் மரண தண்டனை விதிக்க மறுப்பு தெரிவித்த கீழமை நீதிமன்றம் மரணம் வரை ஆயுள் தண்டனை விதிப்பதாக தண்டனை விவரத்தை அறிவித்திருந்தது. வழக்கின் கொடூரம் மற்றும் தன்மை கருதி அவருக்கு மரண தண்டனை வழங்க கோரி கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் மேற்கு வங்க மாநில அரசு புதிய மனு அளித்துள்ளது. சிறப்பு உதவி ஆய்வாளர் ராஜா சிங், வருமான வரித்துறை அலுவலர் தாமோதரன் ஜாமீன் கோரி மனு. வழக்கில் விசாரணை இன்னும் நிறைவடையவில்லை என காவல்துறை தரப்பில் வாதம். மேலும் ஒரு சிறப்பு உதவி ஆய்வாளர் கைது செய்யப்பட்டிருப்பதால் விசாரணை நடத்த வேண்டி உள்ளது காவல்துறை. ஜாமீன் மனு மீதான விசாரணை ஜனவரி 28ஆம் தேதிக்கு தள்ளி வைப்பு. சீமான் ஆஜராவதில் இருந்து விலக்களிக்க முடியாது. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேரில் ஆஜராவதில் இருந்து விலக்களிக்க முடியாது. சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி குறித்து பேசி வன்முறையை தூண்டியதாக சீமான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க கோரி சீமான் மனு. பரந்தூருக்கு பதில் திருப்போரூரில் விமான நிலையம் கொண்டு வர வேண்டும். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் யோசனை. ஆளுநருக்கு எதிரான வழக்கு பிப்ரவரி 4 இறுதி விசாரணை. ஆளுநர் RN ரவிக்கு எதிரான தமிழ்நாடு அரசின் வழக்கில் பிப்ரவரி 4ஆம் தேதி இறுதி விசாரணை நடைபெறுகிறது. விசாரணைக்கு வழக்குகள் பட்டியலிடப்பட்ட நிலையில் நேரக்குறைவு காரணமாக எடுத்துக் கொள்ளப்படவில்லை. ஆளுநருக்கு எதிரான வழக்கை அவசரமாக விசாரிக்குமாறு தமிழக அரசு வழக்கறிஞர்கள் முறையீடு செய்தனர். EPS மீது வழக்கு பதிவு செய்யலாம். தேர்தல் வேட்பு மனுவில் தவறான தகவல்களை தெரிவித்ததாக அதிமுக பொதுச் செயலாளர் EPS மீது வழக்கு பதிவு செய்ய பிறப்பித்த உத்தரவு செல்லும். சேலம் நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து EPS தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குடியரசுத் தலைவருடன் அன்பில் மகேஷ் சந்திப்பு. டெல்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுடன் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சந்தித்தார். ஜனவரி 28 முதல் பிப்ரவரி 3ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் வைர விழா நிகழ்ச்சி முன்னேற்பாடு பணிகள் குறித்து குடியரசுத் தலைவரிடம் எடுத்துரைத்தார்.